எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி பெரும் திருவருளை நோக்கி இந்த ஸ்தலத்திலே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம்மளது கருப்பசாமியினுடைய அருள் நிறை காட்சிகளை, அருள் நிறைந்த மன மகிழ்ச்சி நிறைந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நெஞ்சார யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு தன்னுடைய எண்ணங்களும் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் ஈடேறி இந்த பூவுலகில் நீங்களெல்லாம் புனிதமான வாழ்வை பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க. சொந்தம், பற்று, பாசம் இந்த மூன்றும் தான் மனிதனுடைய துயரத்துக்கு காரணம் என்று எல்லா முனிவர்களும் எல்லா துறவிகளும் எல்லா ஞானியர்களுமே சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதை வெறுத்தவர்களும் பலர், ஏன் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று சிந்தித்தவர்கள் பலர், அதை அனுபவப்பட்டு சொன்னது சரிதான் என்று முயன்று அதை தன் மனதுக்குள்ளே ரசித்து கொண்டவர்களும் பலர். ஆனால் இப்படி சொன்னதுதான் சரி என்று முடிவெடுத்து தன்னை மெய்ப்படுத்தி கொன்றவர்களும் பலர். இப்படி பற்பல விஷயங்களும் தோன்றியிருக்கிறது என்றால் அது அவரவருடைய அனுபவத்தில் வந்த விஷயம்தான். துன்பமெல்லாம் நம் மனதை சுத்தம் செய்யத்தான், வலிய தோளிரண்டும் நம்மை தாங்கிக் கொள்ளத்தான், மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான், மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான், பற்று வைப்பதெல்லாம் என்றோ ஒரு நாள் விட்டுவிடத்தான், விட்டுவிடத்தான். இன்பத்தில் மனிதனுக்கு திமிர் வரும், சந்தோஷத்தில் மனிதனுக்கு ஆணவம் வரும், மகிழ்ச்சியில தான் தான் பெரியவன், தான் தான் சிறந்தவன், தான் என்ற அகந்தை வரும். ஆனால் அதே அகந்தை என்னைக்கு குறையும்னா, மெல்ல மெல்ல துன்பம் அவனை தழுவிடுதுன்னா திமிரு அடங்கிரும்.
அடுத்தவனை அடிக்கடி அடிக்கிறதுக்கு ஓங்கிறதுக்கு கை நீளும். நாலு நேரம் மலம் கழிச்சிட்டாம்னா சோர்ந்து கீழே விழுந்துருவான். ஊனிக்கிட்டு கையை ஊனிக்கிட்டு எந்திக்க பிளம்பலாவில் ஆயிடுவான். அது ஒரு துன்பம்தான். பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திமிர் இருக்கும். சரியான ஒரு சட்டத்தில் போய் மாட்டிக்கிடுவான். எந்த பணம் கொடுத்தாலும் மாட்டு மீட்ட முடியாதுன்னு. அன்னைக்கு பணம் தோற்று போகும், அங்கே தர்மம் வென்று நிற்கும். அது ஒரு துன்பம்தான். அதனால தான் சொன்னால் துன்பமெல்லாம் நம் மனதை சுத்தம் செய்யத்தான். அதனால் துன்பத்தை கண்டு துவளப்பக்கூடாது, துன்பத்தை கண்டு துவண்டு விழுந்து விடக்கூடாது, துன்பத்தை கண்டு பயந்து ஒதுங்கி விடக்கூடாது. அதை ஃபேஸ் பண்ணுறது எப்படி, அதை வெற்றி காண்பது எப்படி, அதை வெல்லுவது எப்படி என்ற எண்ணமும் மன தைரியமும் இருக்கணும். அதான் துன்பமெல்லாம் நம்மை சுத்தம் செய்யத்தான். புரியுதா? மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான். மக்கள், என் பிள்ளை, என் பேரன், என் பேத்தி, என் மனைவி, என் வீடு, என் தோப்பு, புஞ்சை, சொத்து, காப்பு அப்படி என்பது எல்லாம் நம்ம மனதுக்கு நம்ம வளைத்து கொண்ட ஒரு பாசத்தின் சுமைகள். தோப்பில் இன்னொருத்த மாடு மேய்ஞ்ச உடனே அந்த மாட்டை யார் மாடுன்னு தெரியாது. ஆனால் எவமுல அங்கே மாட்டை விட்டுருக்கம்பான். ஆனால் மாட்டை விட்டு அவன் வயசுக்கு மூத்தவனாக இருப்பான். அவனை ஏழைன்னு சொன்னது எது? தன்னுடைய தோப்புங்கிற ஒரு பற்று. புரியுதா? அந்த சொத்து மேலே வைத்த பற்று. மாட்டை விட்டுருக்கவன் தன் வயசுக்கு மேலானவனா அவனை ஏழைன்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்ற சிந்தனையை கூட சிந்திக்காம எவன் அங்கே மாட்டை விட்டுருக்கதே அப்படின்னு சொல்லுவான். உண்மையா? ஒன்று. தன்னுடைய மனைவியை ஒருத்தன் குறை சொல்லிட்டாம்னா அருவாளை தூக்கிட்டு ஓடுவான். ஆனால் இவன் இன்னொருத்தன் முன்னாட்டி ஆயிரம் குறை சொல்லுவான். நம்முடைய பிள்ளை குற்றம் செஞ்சுன்னா அந்த குற்றத்தை திருத்தணும்னு சொல்லி ஒரு தகப்பன் முயன்றாம்னா அவன் உத்தமன். என் பிள்ளை அப்படி தான் செய்வான், நீ என்ன செய்வியோ பார்த்துக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய பெரும் புள்ளிகளே இருக்காங்க. பிள்ளைகளை தப்பு செய்ய விட்டு பார்த்து ரசிக்கிறவங்க. அது என்னது? நம்ம பிள்ளை இந்த உலகத்தில் சுதந்திரமாக வாழட்டும்னு சொல்லி. ஏன் இன்னொருத்தன் பிள்ளையுடைய சுதந்திரத்தை உன் பிள்ளை போய் கெடுத்துட்டானே, அதை பற்றி என்னைக்கா நீ உணர்ந்தியா? இல்லை. அது என்னது? தன் பிள்ளைகள் மீது வைத்த பற்று. அந்த பற்றிலே தவறுகளை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வரல. அப்போ அந்த பற்றுக்குள்ள அதர்மம் நிறைஞ்சிடுதுன்னு அர்த்தம். அதர்மம் நிறைஞ்சிடுது. பட்டினத்தார் என்ன சொன்னார் அருமையா? பக்தி கொண்டாடுவோம், தெய்வ பக்தி கொண்டாடுவோம், பவசாகரத்திலே விழுந்து. பவசாகரம் என்னது? பவம்னா பிறவி, சாகரம்னா கடல். பிறவி கடலில் போய் மனுஷன் விழுந்துருதான்.
கடைசியில் எல்லாம் உழந்து நிற்கும் பொழுது, நம் நாடு எங்கே, நம் வீடு எங்கே, காப்பு நஞ்சை எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, மனைவி மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே, வாங்கின வட்டி எங்கே, எங்கே இருப்பு பெட்டி எங்கே, இவையெல்லாம் கூட வருமோ அங்கே. எதுப்பா கூட வரப்போகுது? ஒன்றுமே வராது. ஆனால் வராது, இருக்கிறத வர வேணுங்கிற ஆசை. இந்த பற்றுக்குள்ளே தான் அவன் மயங்கி கிடக்கான். ஆனால் மனிதனுடைய மயக்கம் எதுக்குள்ளே இருக்கு? பண ஆசை, பொன்னாசை, பொருளாசை, பற்று, பாசம், இவைகளுக்கெல்லாம் மனிதன் மயங்கிட்டான். விளக்கு போல சுடராக எரிய வைத்தது எது? ஆழ் மனதுக்குள்ள மரபு அணுக்கள். அப்படி ஜீன் படியே இந்த பற்று, பாசம், இந்த ஆசை எல்லாம் உள்ளுக்குள்ள ரெக்கார்டு. அது மறைமுகமாக உட்கார்ந்து தூண்டுது. இவன் சுடர் விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். வலிய தோள் இரண்டும் நம்மை தாங்கிக் கொள்ளத்தான். நம்ம கீழே விழுந்து கூடக்கூடாதுங்கிறதுக்காக நம்முடைய தோள்களை நம்மளை தாங்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான், பற்று வைப்பதெல்லாம் என்றோ ஒரு நாள் விட்டுவிடத்தான். அதைத்தான் அவர் சொன்னார். நம் நாடு எங்கே, நான் நாடு எனக்குடைய நாடுன்னு அரசன் சொல்லுதான். போகும்போது நாட்டை அவன் கொண்டு போக மாட்டான். அதான் நம் நாடு எங்கே, என் வீடு மாளிகை இருக்கு, என் வீடு எங்கே வரப்போதா? வராது. தோப்பு புஞ்சை எங்க, காப்பு ந அதிகாரம் எங்கே, தானுங்கிற திமிரில் என்ன நீ உட்காருங்கள, அதிகாரம் திமிரு. வியாபாரம் எங்கே, பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக பண்ண தான் என்ற அகந்தையில் பண்ண வியாபாரம் எங்கே? இவைகளெல்லாம் கூட வராதுப்பா. ஆனால் எதுயா கூட வரும்? தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். திருக்குறள். தகுதி உடையவன் தகுதி அற்றவன் அப்படிங்கிறத எப்பொழுது நிர்ணயிக்கலாம்? அவன் விட்டு சென்ற புண்ணியத்தையும் நல்ல செயலையும் இந்த உலகம் சொல்லுமே, அன்னைக்கு தான் அவன் எப்படி வாழ்ந்தாம்ங்கிறக்கூடிய ரெக்கார்டு வெளியே வரும். எச்சம் என்றால் மிச்சம் என்பது பொருள். பறவை போட்டால் அசிங்கம். மனிதனுடைய எச்சத்துக்கு மிச்சம்னு தான் பொருளை தவிர மலம் என்று பொருள் அல்ல. அதான் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். அவன் விட்டு சென்ற நற்பண்பு, நல்ல பழக்கம், இவைகளை தான் அவனை வந்து அடையாளம் காட்டும் அப்படின்னு சொல்கிறார். வாதுற்ற தின்புயர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்று எப்போதும் புகழ்வாய் நெஞ்சகமே, தீதுற்ற பொருளும் தேடி புதைத்த திரவியமும் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. வாதுற்ற தின்புயர் அண்ணாமலையார் எம்பெருமான் சிவபெருமான் மூங்கில் போன்ற தோள்களை உடைய கானகத்திலே அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கும் தில்லை நடராஜ பெருமாளாக காட்சியளிக்கின்ற பெருமான் மீது நீ பற்று கொள்ளாமல், இறைப்பற்று இல்லாமல், அவனுடைய மலர்பதத்தை போது, போதுனா மலர்கள், போதுற்று எப்போதும் புகழ்வாய் நெஞ்சகமே, மலர்களை தூவி போற்றி அகவல் பாடும் அந்த புகழ்வதையெல்லாம் விட்டுட்டு தீதுற்ற பொருளும், மனிதன் வாழ்வதற்கு பொருள் வேணும், ஆனால் தவறு செய்வதற்கு உதவியாக தான் அந்த பொருள் இருக்கும். அதான் தீதுற்ற பொருளும் யாரோ தேடி புதைத்த திரவியமும். எவனோ ஒருத்தன் மண்ணுக்குள்ளே போச்சு வச்சுட்டு போயிட்டான். ஒன்று மண்ணுக்குள்ளே போச்சு வச்சுருப்பான், இல்லைன்னா அவன் இருந்த வீடு வாசல் எல்லாம் மண்ணோடு மண்ணாக போயிருக்கும். ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்றைக்கோ ஒரு நாள் தோண்டுவான், எவனோ வந்து தோண்டுவான், அங்கே புதையலாக வரும். இவன் அதை யோகம்பான். ஆனால் நடந்த சம்பவம் அப்படி அல்ல. தீதுற்ற பொருளும் தேடி புதைத்த திரவியமும், யாரோ தேடி புதைத்து வைத்த திரவியமும், காதற்ற ஊசியும். நூலு கொறுக்கிறதுக்கு காது இருக்கும் ஊசியில், அது கூட அந்த போயின ஊசி இருந்துச்சுன்னா காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. கடைசி காலத்தில் அந்த ஊசியை கூட உடம்புல சொருகிட்டு போக முடியாதுட்டான். அப்போ எதுவுமே மனிதனுக்கு கூட வரப்போகிறது இல்லை. ஆனால் என்ன வரும்? அவன் செஞ்ச புண்ணியமும் அவன் செஞ்ச பாவமும் வரும். அது எப்படி இந்த சரீரத்துக்கு எட்டும்? ஒன்று சரீரம் மண்ணுக்கு இரையாகும், இல்லைன்னா நெருப்புக்கு இரையாகும். இதுதான் உலக இயற்கை. அப்போ இந்த பாவமும் புண்ணியமும் இந்த சரீரத்தை சேருமா? சேராது. எதை சேரும்? வாழ்ந்து சென்ற ஆன்மாவை சேரும். சரீரத்துக்குள்ளே இருந்து ஆட்டுச்சே அந்த ஆத்மாவை சேரும். பாவம் கூடியிருக்கா, அடுத்த பிறவியில் அதை நிறைவேற்றத்துக்கு இன்னொரு பிறவி வரும். புண்ணியம் கொஞ்ச நாள் சந்தோஷமாக வச்சுருக்கும், பாவம் கொஞ்ச நாள் போட்டு வருத்தும். இந்த ரெண்டும் தான் அந்த ஆன்மாவை பாடாக கிடந்து படுத்தும். அதனால தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒவ்வொருத்தரும் விவரமாக சொன்னாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னா காற்று இருக்கும் பொழுதே கற்காயை பற்றிட்டு நெல்லை அள்ளிக்கான்னு சொல்லி விவசாயி சொன்னாங்க. பெரிய பெரிய பெரியோர்களெல்லாம் சொன்னாங்க, நான் இருக்கும் பொழுதே நீ அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சுக்கான்னு பெரியோர்கள் சொன்னாங்க. ஆன்மீக ஞானி என்ன சொன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் மகனே, இந்த ஆத்மா அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கும் பொழுதே அதர்மத்தை ஒன்னை விட்டு தூற்றிடுடா அப்படி சொன்னான்.
இதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை. அந்த சரீரத்துக்குள்ள நம்ம இந்த ஆன்மாவை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அதர்மத்தை நீக்கி தர்மத்தை கையில் எடுத்து பக்தியை பெருமையாக்கி ஞானத்தை சுடராக்கி நம்முடைய மனதை பக்குவப்படுத்திட்டோம்னு சொன்னால் நமக்கு என்ன செய்யாது, புண்ணியம் நம்மளை விட்டு அகலாது. ஆனால் இதையெல்லாம் அகலாமல் வைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொந்தா சொந்தம் பந்தம் பற்று பாசம், அதுக்கு வேணும் இதுக்கு வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லி குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா அப்படின்னு சொல்லி எந்தெந்த வழியிலாமோ போய் பணத்தை தேடி அதில் பாவம் இருக்கா புண்ணியம் இருக்கான்னு தெரியாமல் எல்லாமே செஞ்சு அடுத்தவன் மனசை நோக வச்சு பிரத்தியாருடைய மனம் வருத்தப்படுமே அப்படிங்கிற சிந்தனையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எல்லா செயல்களையும் செய்து மனிதன் வாழுதானே, அதுக்குள்ளே தான் பாவம் இருக்குது. அது எதனால் வந்துச்சு? பாசம், வாழணுங்கிற ஆசை. யாருக்காக வாழணும்? தன் சந்ததியர்கள் மீது வைத்த பாசத்திற்காக. பாசத்தை ஏன் பிரிக்க முடியல? ரத்தத்திலையும் உணர்ச்சியிலையும் அது போய் பற்றிக்கிடுது, அதை பிரித்து எடுக்க முடியலை அந்த பற்று உணர்வுக்காக. இதுக்காக கிடந்த மனிதன் தவியா தவிக்கான். இதுதான் உண்மை. இந்த நிலையிலிருந்து விடுபட முடியுமானா பிறவியில் விடுபட முடியாது. ஆனால் நீ சரணாகதி ஆனா உன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றி உன்னை வாழ வைக்கிறதுக்கு இறை சக்தியால் முடியும். அதுக்கு உன்னுடைய மனசை வந்து நம்ம தைரியமாக்கணும், நம்ம தெளிவாக்கி வரணும். அது வந்து ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு பாட்டு தான், சட்டி சுட்டதடா கை விட்டதடா. அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதினார். ஆனால் இதை எழுதினது வந்து யாருன்னா திருமூலருடைய பாட்டில் உள்ள அர்த்தம். சட்டி சுட்டது கை விட்டதுன்னு சொல்லிட்டாரு. எந்த சட்டி? கறிவிக்க சட்டியா? இல்லை, மனிதனுடைய உடம்பு வந்து ஒரு பாத்திரம். அந்த பாத்திரம் என்ன ஆகுது? இருக்கிற ஈரத்தன்மையிலிருந்து வாழுகின்ற பசுமைத்தன்மை அத்தனையும் இழந்து மரமரத்து போய் சுட்டு வறண்டது போல ஆயிடுது. இயலாமைக்கு வந்துருச்சு. இயலாமைக்கு வந்த காரணத்தால் பஞ்சபூதங்கள் ஐந்தும் இந்த உடம்பை கைவிட்டுருச்சுன்னா, பஞ்சபூதம் எதுக்குள்ளே இருக்குன்னா ஆன்மாவுக்கு ஏவலாளாக இருக்கு. ஆத்மா இந்த உடம்பை என்ன செய்யுது? கைவிட்டது. ஏன் கைவிட்டது? இனி இந்த சரீரத்துக்குள் இருந்து வாழ முடியாது என்ற உண்மையை உணர்ந்து இந்த சரீரத்தை இந்த ஆன்மா கைவிட்டது. இதை ஞானி இப்படி சொன்னார். அதை கவிஞர் என்ன சொன்னார்? சட்டி சுட்டதடா கைவிட்டதடான்னு சொன்னார். நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்? சட்டியை தூக்கியிருக்கான், அது சுட்டுருச்சு, அதனால கை விட்டுருச்சுன்னு இவன் சொல்கிறான். ஆனால் ஞானி சொன்ன வாக்கு அப்படி இல்லை. அப்போ இந்த சரீரத்தில் வலிமை இருக்கிறது வரை மனிதன் என்ன வேணாலும் செய்வான்.
சரீரத்தில் திறன் இருக்கிறது வரை அவன் எல்லா தப்பும் செய்வான். ஒன்று, தனக்குன்னு செல்வாக்கு, தனக்குன்னு புகழ், எதையும் செய்ய முடியும் என்ற இருமாப்பு, இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது நீ தர்மமாக நடந்துட்டனா நல்லா இருக்கும் இல்லையா? அதை பற்றி சிந்திக்க தயாராக இல்லை. இவன் தயாராக போவான். தர்ம நீதியை பேசி எங்கேயா நம்ம வாழ முடியும் உலகத்தில்? எவையா சம்பளம் தரான்? அதுக்கு தருவானா? தரமாட்டான். ஒரு சினிமா படத்தை பார்த்தீங்களா, விவசாயி படம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு காட்சி இருக்குது, சின்ன காட்சி. வீட்டிலிருந்து ஒரு விவசாயி நெல் மூட்டையை ஒரு ஒரு பெரிய பண்ணையார்கிட்ட விற்கிறதுக்கு கொண்டு வரும் பொழுது ஐம்பது தோணி மரக்கால் கொண்டு வந்திருப்பார். முதலாளி முன்னால் போட்டு அளக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது நாற்பது தோணி தான் இருக்கும். நான் வீட்டில் அளக்கும் போது ஐம்பது இருந்துச்சே அப்படின்னு விவசாயி சொல்லுவான். நீ ஒழுங்காக அளந்திருக்க மாட்டடா அப்படின்னு வாங்குறவர் சொல்லுவார். உடனே அவர் மகன் வருவார், கதாநாயகன். இருங்க ஐயா, நான் அளக்கிறேன், இப்போ பாருங்கள் ஐம்பது துணி அளந்து காட்டுதான் பாரு. வீட்டுக்குள்ளே இருந்த ஒரிஜினல் ம துணியை எடுத்து வந்து அவர் அளப்பார். முதலாளியுடைய மகன். ஐம்பது துணி அப்படி இருக்கும். அப்போ வியாபாரி என்ன செஞ்சிருந்தார்? பத்து துணியை மறைக்கக்கூடிய ஒரு மரக்காலை எடுத்து வைத்து நாற்பதாக அளந்தார். அங்கு இருந்தது தான் அதர்மம், பணத்தின் ஆசை. புரியுதா? இப்படி விதவிதமாக தப்பு செய்யறதுக்கு இந்த உலகம் காத்து கிடக்கு. உண்மையா இல்லையா? இந்த தப்புகள்லாம் இந்த உலகத்தில் மலிந்து இருக்கு. இதெல்லாம் எங்கே? ஆசை. எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணுங்கிற ஆசை. இந்த ஆசை கடல்ல இருந்து மனிதன் மீளணும் ஐயா. துன்பப்படாதவனே உலகத்தில் இல்லை, எல்லாரும் துன்பப்படும். எண்ணாயிரம் ஜீவஜந்துக்களும் துன்பப்படுது. எந்த உயிர் துன்பப்படலை? எண்ணாயிரம் ஜீவஜந்துக்களும் துன்பப்படுது. இன்னொருத்தனுடைய வருமானத்தை கண்டு வருத்தப்படுறவன் மனுஷன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்னொருத்தனுடைய வருமானத்தை கண்டு வருத்தப்படுறவன் மனுஷன் மட்டும்தான் வருத்தப்படுறான். அதே வருமானத்தில் அவனுக்கு கொஞ்சம் கூட ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பணத்தை கொடுத்தாச்சுன்னா அதை பற்றி வருத்தப்பட மாட்டான். வருத்தப்படுவான், இன்னும் கொஞ்சம் தரலாமேனு, ஆனால் வெளியே சொல்ல மாட்டான். அப்போ மனுஷன் என்ன செய்தான், இன்னொருத்தன் உழைப்பை வாழணும்னு நினைக்கான். ஏன் உன் உழைப்புக்கு இதுதான் கூலின்னு நீ நினைக்கலையா? சிந்திக்கிறதுக்கு நீ மறந்துட்டியா? எடுத்து அடுத்தவனை பற்றி என்ன சிந்தனை? பிரத்தியாருடைய உயர்வை பற்றி உனக்கு என்ன பேதம்? அப்படி என்னது உனக்கு பகவான் அளந்தது இவ்வளவுதான் நீ ஏன் நினைக்கலை?
நாட்டமென்றே இரு சற்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு நெஞ்சே உனக்குபதேசம் இதே. நமக்கு இட்டபடி தான் நடக்கும். இட்டபடி என்றென்றிரு. உனக்கு என்ன நடந்துச்சோ என்ன நிகழ்ந்ததோ இந்த பிறையில் உனக்கு என்ன வேணுமோ அது ஒழுங்காக நடக்கும். அதுக்கு மேலே நீ போகணும்னு சொன்னால் நான் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒருத்தனுக்கு சாப்பாடு போடுறேன், நாலு அடி அளவுக்கு மீறி வளர்ந்து காட்ட முடியுமா? அஞ்சு அடி ஒருத்தன் இருக்காயா, விதவிதமான சாப்பாடை ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டுருவோம், இன்னும் ரெண்டு அடி வளர்ந்து காட்டிடுவானாயா? வளர முடியாது. ஏன்? இந்த பிறவியில் நீ உனக்கு இதுதான் பகவான் இந்த பிறவியில் உனக்கு கொடுத்த வளர்த்தி இதுதான். இந்த வளர்த்தியை வச்சு நீ நல்லவனா வாழு, நீ சந்தோஷமா இரு, இந்த பூ உலகை நீ புண்ணியமாக கருது. உன் உள்ளந்தான் எனக்கு தேவை, உன் உடம்பு வளர்த்தியும் உன் உயரமும் எனக்கு தேவையில்லையே. நீ என்ன உயரமாக இருந்து என்ன நடக்க போகுது உனக்கு? இவ்வளோ உயரத்து உள்ள மனிதனுக்கு எவ்வளவோ உயர்ந்த உள்ளம் இருக்கலாம்னு நான் எதிர்பார்ப்பேன்ல, உண்மையா இல்லையா? அப்போ உள்ளம்தான் தூய்மையானது. அதுக்கு மேலே வளரணும்னு உனக்கு ஆசை இருக்கலாம். ஆண்டவன் உனக்கு இவ்வளவுதான் வளர்த்தின்னு நிர்ணயிச்சிட்டான் இல்லையா? அதுக்கு மேலே நீ என்ன சாப்பாடை சாப்பிட்டாலும் நீ என்ன எக்ஸசைஸ் செஞ்சானே எங்கே போய் வளரப்போகிற? நடக்காது. அன்று விட்டது விட்டது தான், தொட்டது தொட்டது தான், இட்டது இட்டது. இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியது என்ன? தனக்கு அளந்ததை, தனக்கு நியமித்ததை, தன் வாழ்வை நம்மை நெறியோடு வாழ பழகி கொள்வது மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கை. தேவையில்லாமல் பற்றும் பாசமும் சொந்தம் பந்தம் என்ற ஆவலும் அதிகமாக நம்ம வைத்திருக்கிற பொழுது அதிலிருந்து வாழ்ந்து காட்டணுங்கிற ஆசையில் பல தவறுகளை செய்யணுங்கிற எண்ணம் மனிதனுக்கு வருது. அதனால் ஆசை பாசம் நம்ம துன்பத்துக்கு காரணம். அதிலிருந்து விலக முடியுமானா முடியாது தான், சராசரி மனிதனால் முடியாது. ஆனால் முடியாது என்றாலும் உன்னால் நெறியோடு வாழ முடியும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. யார் எல்லாரும் துறவி ஆயிட முடியுமா? வாழதுக்கு வரங்கட்டு வந்திருக்க இடத்துல எல்லாரையும் சன்னியாசியாக போகணும் நான் வரம் கொடுக்க முடியுமாயா? முடியாது. வாழ வேண்டும், நெறியோடு வாழ்வாயாக, நீதியோடு இருப்பாயாக. உனக்குன்னு ஒரு மனசாட்சியை வச்சுக்கா, அந்த மனசாட்சிப்படி நீ நல்லா வாழணும். அதுதான் உண்மை, அதுதான் மிகவும் சரி. இந்த நிலை தான். அதான் ஒரு பாட்டு பார்த்தீங்களா, எத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு, பறவை சிறியது, ஆனால் அறிவு உயர்ந்தது. எப்படி அறிவு உயர்ந்தது? இங்கிருந்து தான் இருக்கிற வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும், தன்னுடைய தங்கும் இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு சிந்திச்சு கரெக்டாக அதே இடத்துக்கு போய் இறங்கிரும். ஆகாயத்தில் பறந்து போய்கிட்டு இருக்கும், தனக்கு தேவையான இறை எங்கே இருக்குன்னு பார்த்து சரியாக அந்த இடத்துல வந்து இறங்கிரும். அப்போ சிறிய பறவை பெரிய அறிவு, ஆனால் உயர்ந்த மனிதன் சிறிய அறிவு. அப்போ உயரத்துக்கும் அறிவுக்கும் தொடர்பே கிடையாது. மனத்துக்கும் அறிவுக்கு தான் தொடர்பு. அறிவு என்பது பிறவியின்படி வரக்கூடியது. நல்லா புரிந்து கொள்ள, அறிவு என்பது பிறவியின்படி வரக்கூடியது, உயரம் என்பது ஜீன் டிஎன்ஏ படி வரக்கூடியது. ஆகையினால் எல்லாரும் உருவத்தை பார்க்காமல் உள்ளத்தை பாருங்கள். பிறர் உள்ளத்தை பார்ப்பதற்கு முன்பு உங்கள் உள்ளத்தை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இந்த உள்ள எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்கிறத உணர்ந்து பாருங்க. தன்னை ஒருத்தன் உணர்ந்து விட்டால் அவன் தரமுடையவனாவான். மற்றவன் குற்றத்தை அவன் பார்க்கவில்லை என்றால் அவன் மாசற்றவனாகி விடுவான். இந்த மனம் எப்பொழுது தூய்மையாகிறதோ அப்பொழுது தூயவனாகிய இறைவன் நமக்கு ஒளிமயமாக இருக்கிறான். மாசில்லாத மனதில் ஈசன் எந்நாளும் குடியிருப்பான். அருள்வாக்கை தொடங்குவோம், ஆனந்தம் அடைவோம். வாழ்க.